இன்னைக்கு நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற OYO ROOMS அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் ஒரிசாவை சேர்ந்த பத்தொன்பது வயசு சிறுவனால தொடங்கப்பட்ட ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் நீங்களா நம்புவீங்களா? பதிமூணு வயசுல சிம் சேல்ஸ்மேனாக வாழ்க்கையை தொடங்கி இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு கூட ஆகாத ரித்தேஷ் அகர்வால் அவர் வாழ்க்கையில எட்டாயிரம் கோடி ரூபா மதிப்புடைய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை கட்டியே முடிச்சிட்டாரு. பாப்புலாரிட்டி, மணி ப்ராஸ்பர்ட்டி, பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்னு வாழ்க்கையோட அத்தனை உச்சத்தையும் தன்னோட இருபத்தி மூணாவது வயசுலேயே பார்த்த ஒரு நைன்டிஸ் கிட் தான் நம்ம Ritesh Agarwal. Hi hello everyone, this is Vijay Eshwar. Welcome to my YouTube channel OYO on your own rooms. இன்னைக்கு நம்ம இந்தியாவோட யங் டேலண்டட் என்டர்பிரினர், அது மட்டும் இல்லாமல் founder and C E O of OYO Rooms the great Ritesh அகர்வாலோட inspiring journey தான் நம்ம எல்லாரையும் இன்னைக்கு இங்கே மோட்டிவேட் பண்ண போகுது. ரித்தேஷ் அகர்வால் ஒரிசால இருக்க பிசம் கட்டக் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்தவர். இவர் ஒரு வெல்த்தியான ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருப்பாரு அப்படின்னு நீங்களா நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சின்ன கடை வச்சிருக்க லோயர் மிடில் கிளாஸ் தான் இவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட். ரித்தேஷ்க்கு சின்ன வயசுல படிப்பு மேலே பெரிய ஆர்வமோ ஈடுபாடோ இருந்ததே கிடையாது. சேம் டைம் அவருக்கு கோடிங் அண்ட் ப்ரோக்ராமிங் மேலே ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான் அவரை சின்ன வயசுலேருந்தே கோடிங் அண்ட் ப்ரோக்ராமிங்கை பற்றி தெரிஞ்சுக்கவும் அதை ஒரு ஹாபியாக செய்யவும் செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரித்தேஷ் அவரை பற்றி ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப ஆழமாக புரிஞ்சு வச்சிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாச சம்பளத்துக்கு போய் இன்னொருத்தவங்கள்ட்ட வேலை செய்கிற மென்டாலிட்டி நம்மளுக்கு கிடையாது அப்படின்ற அவரோட இன்டென்ஷனை அவர் ரொம்ப ஆழமாக நம்பினார். அது மட்டும் இல்லாமல் ரித்தேஷ் அவருடைய ஹை ஸ்கூல் படிப்பை செயின்ட் ஜோசப் செகண்டரி ஸ்கூலில் முடிக்கிறாரு. அவருடைய காலேஜ் டிகிரியை Indian School of Business and Finance அப்படின்ற காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ரித்தேஷ் அவருடைய ஸ்டடீஸ் எல்லாத்தையுமே டெல்லியில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி தான் படிச்சுட்டு இருக்காரு. அங்கே அந்த ஹோட்டல் ரூம்ஸ் அனுபவங்கள் தான் பின்னால் இவருக்கு low budget clean and safe OYO Rooms அப்படின்ற ஒரு ஐடியாவே இவருக்கு கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓயோ ரூம்ஸோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூரிஸ்ட் அண்ட் டிராவலர்ஸோட டெம்பரவரி அக்கமடேஷன் நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறது இவங்க கான்செப்டாக இருக்குது. ஊட்டியில் இருக்க ஒரு ஹோட்டலோட ரூமை நாம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நாம இங்கேருந்து அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ண போகிற பர்டிகுலர் டேஸ்க்கு மட்டும் இந்த ஆப் மூலமாக நம்ம புக் பண்ணிக்கலாம். ஐ மீன் ரூம் நீடட் இருக்க நம்மளையும் ரூம் அவைலபிள் இருக்க அந்த ஹோட்டலையும் கனெக்ட் பண்ணுற இன்டர்மீடியேட்டராக இந்த ஆப் இங்கே ஒர்க் பண்ணுது அப்படின்னு சிம்பிளாக சொல்லலாம். PayPal co founder Peter Thiel young என்டர்பிரினர்ஸை motivate பண்ணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட வருஷ வருஷம் தயல் ஃபெலோஷிப் அப்படின்ற ஒரு காம்படிஷன் நடத்தி வராரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த இந்த காம்படிஷனில் நம்ம ரித்தேஷ் அகர்வாலோட ஓயோ ரூம்ஸ் கான்செப்ட் ஒரு பத்தாயிரம் டாலர் ஜெயிக்குது. அப்போ அவருக்கு வயசும் வெறும் பத்தொன்பது மட்டும்தான். அந்த சின்ன வயசுல ரித்தேஷ் அகர்வால் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் காலேஜ்லாம் நம்ம ட்ராப் அவுட் பண்ணிட்டு இந்த ஓயோ ரூம்ஸ் கான்செப்டை டெவலப் பண்ணுறதுல ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து அவர் காலேஜ் ட்ராப் அவுட்டும் பண்ணிடுறாரு. ஸ்டார்டிங்கில் குர்கானில் ஓரவல் ஸ்டேட்ஸ் அப்படின்ற நேமில் இந்த ஹோட்டல் பிஸ்னஸை அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த டைமில் அந்த ஹோட்டலோட கிளீனர், சர்வர், சிஇஓ எல்லாருமே நம்ம ரித்தேஷ் அகர்வால் மட்டும்தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த ஓயோ ரூம்ஸ் கான்செப்டை எந்த ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட நம்ம ரிதேஷ் எடுத்துகிட்டு போய் சொன்னாலும் அவங்க இவர் ஒரு பிஸ் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் புரோக்கர் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் ஆரம்பிச்ச இந்த பிஸ்னஸ் தான் இன்னைக்கு வேர்ல்டு வைட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிட்டிஸ்ல அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரூம்ஸை டைப் பண்ணிக்கிட்டு வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஹோட்டல் செயின் மேரியாட்டை டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் நூற்றி ஐம்பத்தி நாலு சிட்டிஸ்ல ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்ஸோட டைப் பண்ணிக்கிட்டு பெரிய three point five million dollar டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த OYO ரூம்ஸோடைய நெட்வொர்த் இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point one billion dollar, ஐஎன்ஆர்ல சொன்னால் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலே இருக்கும். சைனாவோட பிக்கஸ்ட் இன்வெஸ்டர் சாஃப்ட் பேங்கோட கோ ஃபவுண்டர் மசியோஷி சன் இன்னைக்கு ரித்தேஷ் அகர்வாலோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறாரு. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரித்தேஷ் அகர்வால் அவருடைய இருபத்தி மூணாவது வயசுலேயே ஃபோர்ப்ஸோட தேர்ட்டி அண்டர் தேர்ட்டி லிஸ்ட்ல இடம் பிடிக்கிறாரு இந்தியாவிலேருந்து. இவ்வளோ பெரிய ஒரு மைல் ஸ்டோனை வெரி ஷார்ட் டைம்ல ரீச் பண்ண ரித்தேஷ் அகர்வால் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if you have not failed you have not hard and yourself. Ritesh Agarwal அவர் வாழ்க்கையில முதல் வெற்றியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஓயோ கான்செப்ட்ல ஆறு முறை நான் தோத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க ஒரு ஃபன்னியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் செஞ்ச ரித்தேஷ் அகர்வாலோட மம்மியோட வரி என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜ் டிகிரி கூட படிக்காத என் பையனுக்கு எங்க போய் நான் பொண்ணு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படுறதா ரித்தேஷ் அகர்வால் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. இங்கே நான் நம்ம எல்லாருமே ரித்தேஷ் அகர்வால் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்ல வரல. நம்மளை இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்றது தான் நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்கிறதோட உச்சம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவன் நான். இங்கே நான் சொல்ல வர விஷயம், நம்ம எல்லாருமே நம்ம இன்டென்ஷனை ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்குள்ள இருக்க திறமைக்கு முழு மரியாதையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுத்தாலே அது ஒரு நாள் நம்மளுடைய பேத்தில் நம்மள ஒரு அன்பீட்டபிள் மைண்ட் ஸ்டோனில் கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படிங்கிறதுல இங்கே எந்த வித சந்தேகமுமே கிடையாது. இன்னொரு வீடியோவில் இன்னொரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் cheer up and bye bye from Vijay Eshwar.